ஹாய் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். 4 பீஸ் இருக்குது இதில், ஓகேவா? ஒரு ப்ளவுஸு, 2 ப்ளவுஸு, 3, 4 ப்ளவுஸ் இருக்குது. 4 ப்ளவுஸுக்குமே நான் ஸ்லீவ் ஒன்றா போட்டு கட் பண்ணுறேன், சரியா? அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்லீவில் என்னென்ன டவுட் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணிடலாம், சரியா? இப்போ இந்த பீஸை 4ஆக மடக்கி போட்டுக்குங்க, ஓகேவா? ப்ளவுஸுக்கு 2ஆக மடக்குவோம், ஸ்லீவுக்கு 4ஆக மடக்கணும். ஏன் அப்படின்னா 2 ஸ்லீவ் நம்மளுக்கு தேவை, ஓகேவா? அதனால் நம்ம 4ஆக மடக்கி போட்டுக்கலாம், ஓகேவா? அப்படி ஸ்லீவை 4ஆக மடித்து போட்டுக்குங்க. இப்போ ஸ்லீவில் கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா இது எவ்வளோ வரும், 1.25 இன்ச் அளவுக்கு வரும், சரியா? 1.25 இன்ச் அளவுக்கு வருது. ஏன் இந்த 1.25 இன்ச் அளவுக்கு நான் கீழே வந்து கிளாத் விடுறேன் அப்படின்னா, இந்த இடத்துல கிளாத் வந்து மடக்கி நம்ம ஹெம்மிங் போடுவோம், சரியா? ஹெம்மிங் போடுவோம், இல்லை தையல் போடுவோம், அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ 1.25 இன்ச் அளவுக்கு கீழே கிளாத் விட்டுருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் ஸ்லீவோட ஹைட்டு 3/4 வைக்கிறீங்களா இல்லை ஆஃப் ஹேண்ட் வைக்கிறீங்களா, அது உங்கள் விருப்பம். எவ்வளோ உயரம்ங்கிறத நீங்கள் மார்க் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த அளவு ப்ளவுஸில் 5.5 அளவு இருந்தது. இது கீழேருந்து நீங்கள் அளவெடுக்கக்கூடாது, சரியா? இங்கேருந்து அளவெடுத்தால் இங்கே தான் வரும். இப்போ 1.5 இன்ச் மடக்கிட்டோம் அப்படின்னா இது வரையும் மடக்கி தையல் போட்டோன்னா இப்போ எவ்வளோ வரும், 4 இன்ச்சு தான் வரும். அதனால் நீங்கள் இந்த கோட்டுக்கு மேலே தான் அளவு எடுக்கணும். ஏன்னா இது உள்ளே வந்து மடங்கி போயிடும். அதனால் இதுக்கு மேலே 5.5 இன்ச் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சோ இல்லை ஒரு 1/4 இன்ச் அளவோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து தையல் போடுவீங்களோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. நான் இப்போ மார்க் பண்ணிட்டேன், சரியா? இப்போ இதில் ஒரு நான் லைன் போட்டு காமிக்கிறேன், ஓகேவா? இப்போ இதுதான் வந்து ப்ளவுஸோட ஸ்லீவ் ஹைட்டு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கை சுற்றளவு எனக்கு வந்து 6 வந்தது. கீழ் கை சுற்றளவு 6 வந்தது, 6 மார்க் பண்ணிக்கிறேன், சரியா? ப்ளஸ் வந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விடணும், அதையும் மார்க் பண்ணிக்கிறேன், சரியா? இப்போ இந்த சைடு அளவு எவ்வளோ அப்படின்னா 2.75, ஓகேவா? 2.75 அளவு ரெடி அளவு 2.75, ஒரு 1/4 இன்ச் வந்து தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. அது இந்த அளவு தெரியலை அப்படின்னா இப்போ மேலேருந்து நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா 3 இன்ச் அளவுக்கு வருதா, கரெக்டாக இருக்கும். 2.75 டு 3 கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா 3.5 வரையும் கூட வைக்கலாம். அது வந்து ஒவ்வொரு பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ இது வந்து 3 இன்ச் வருது, கரெக்டாக இருக்கும். 3 இன்ச்சில் ஒரு 1/4 இன்ச் வந்து தையலுக்கு போயிடுச்சு அப்படின்னா 2.75 கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த இடம் ஆம்கோல் வந்து அளவு, ஆம்கோலோட அளவு சுற்றளவுல ஆம்கோல் அளவு எனக்கு 6 இருந்தது. இப்போ நான் 6 மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் தையலுக்கு 1.5 இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரியா? இப்போ இந்த இடத்துக்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். சரியா? இங்கே ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்கேருந்து ஒரு லைன் இங்கே போட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ இங்கேருந்து நம்மளுக்கு இங்கே வரணும். கிளாத் கொஞ்சம் பத்தலை, அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த அளவு 6 இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு 6 வந்தது. அப்போ இங்கே வந்து 1 இன்ச் அதிகமாகும். ஏன்னா கீழ்கையை விட இந்த வந்து ஆம்கோல் கிட்ட இருக்கிற கை வந்து கொஞ்சம் தசைப்பிடிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆகுற மாதிரி இருக்கும். 7 வரும். சில பேர்த்துக்கு 7.25 7.5 கூட வரும். ஏன்னா 1 இன்ச்சை விட அதிகமாக கூட வரும். மேக்ஸிமம் இந்த அளவை விட இங்கே 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு தான் அதிகமானதாக வரும். சரியா? ரொம்ப வந்து இப்படி வர வாய்ப்பு இல்லை, அதனால் சொல்கிறேன். ஒரு கரெக்டான அளவு எப்படின்னா இதை விட இந்த அளவு 1 இன்ச் வந்து கொஞ்சம் தள்ளி வரும், அவ்வளோதான். சரியா? இப்போ இங்கே இந்த அளவு 7ஆ, நம்மளுக்கு இந்த அளவு வந்து 8 இருந்ததுங்க. அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். எவ்வளோ இருக்குது? ஒரு கோடு கம்மியாக இருக்குது. அப்போ இங்கே கரெக்டாக இருக்கும். சரியா? இந்த அளவும் 7 கரெக்டாக இருக்குது. இந்த அளவும் 8 ஓகே தான். தையல் முடிஞ்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். 8க்கு ஒரு கோடு கம்மியாக இருந்தது. ஓகே. இப்போ இந்த ஸ்லீவ் வந்து நம்ம வரைஞ்சிடலாம். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 1.5 இன்ச் அளவுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது. இதில் வளைவோ எதுவுமே பண்ணாதீங்க. ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிட்டு இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரையும் நீங்கள் வரையணும். சரியா? அந்த இடம் இருக்குல்ல, ஒரு புள்ளி மாதிரி வைக்கிறேன். இந்த இடம் வரையும் பெண்ட் கொடுக்கணும். எப்படின்னா வரையும் இங்கேருந்து கொஞ்சம் கீழே இப்படி போகணும். இந்த இடம் இருக்குல்ல ப்ளஸ் மாதிரி, இது சென்ட்ரு கிடையாது. சரியா? நம்மளுக்கு இப்போ இதுதான் சென்ட்ரு, ஸ்லீவோட சென்ட்ரு இது. சரியா? அந்த பெண்ட் வந்து வரைகிறது இந்த இடத்துல இருந்து தான் நீங்கள் வரையணும். வளைவு பாருங்க, இப்படி தான் வரையணும். சரியா? இப்படி தான் வரையணும். இந்த இடம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரைஞ்சிட்டு இந்த இடம் வந்து இப்படி வரைஞ்சிருக்கேன். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து கரெக்டாக வரைஞ்சிருக்கேனான்னு எனக்கு தெரியாது. சரியா? அதை எப்படி பார்க்கணும்? அளவு எடுத்து தான் பார்க்கணும். ஆம்கோல் சுற்றளவு நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அளவெடுத்து பார்க்கணும். டேப்பை வச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அளவெடுங்க. இந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி அளவெடுங்க. 8 வருது. சரிங்களா? நம்மளுக்கு 8 வருது. நம்மளுக்கு கரெக்டான அளவு தானா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இருங்க ஒரு செகண்ட். ஓகே, இப்போ ஸ்லீவோட சுற்றளவு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டேப் அளவு வச்சு இது வந்து கிளாத் வந்து கொஞ்சம் சுருங்கி இருக்குது. 8 வரக்கூடாது, நம்மளுக்கு 8.5 வரணும். சரியா? அந்த அளவுகள் 8.5 வரணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கீழே நம்ம கொடைஞ்சி இந்த இடத்துல வரைஞ்சிக்கலாம். சரியா? இந்த இடத்துல இப்படி பெண்ட் கொடுத்துடலாம். சரியா? இப்போ இந்த அளவு வேண்டாம். இப்போ இதிலேருந்து நம்ம அளவு எடுத்து பார்ப்போம். ஓகே, 8.25 வருதா? இப்போ இந்த அளவில் கட் பண்ண வேண்டாம், இந்த அளவில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ இங்கே மேலே ஏற்றம் போக போக என்ன ஆகும்னா அளவுகள் குறையும். கீழே இறக்கம் கொடுக்க கொடுக்க அளவுகள் கூடும். அப்போ என்ன ஆகும்னா இந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் நம்ம. இல்லை நம்ம இந்த அளவை மட்டும் பார்த்துட்டு நம்ம கட் பண்ணக்கூடாது. இந்த அளவு நம்மளுக்கு 7 வரணும், கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இந்த இடம் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். இல்லை ஓகே அப்படின்னாலும் ஓகே தான், உங்களுக்கு போதும்னாலும் விட்டுடலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம கிளாத்து கீழே வந்து மடக்கி வைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அதனால் இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். அடுத்து ஸ்லீவை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். இந்த அளவில் கட் பண்ண வேணாம். இங்கே இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? ரெண்டாவதாக ஒரு அளவு வரைச்சோம்ல, அதில் வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல ஒரு அர்க்கத் பண்ணிக்கணும். எதுக்காக அப்படின்னா, எதுக்கு இங்கே அர்க்காத்தா அங்கே அர்க்காத்தன்னா, இது வந்து சைடு அளவு, நம்மளுக்கு கையோட சுற்றளவு இதுதான் கரெக்டான அளவு 16 இன்ச்சு. சரியா? அப்போ நம்மளுக்கு 8.5 வந்திருக்கு. இப்போ ஸ்லீவோட சென்ட்ரு இது வந்து கையோட சென்ட்ரு பாயிண்ட்டு நம்மளுக்கு தெரியணும். அதுக்காக இங்கே ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்லீவ் நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணுவோம், ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஒரே அளவா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா பேக் அளவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணணும். சரியா? ஃப்ரண்ட்டில் ரொம்ப சுருக்கம் கொடுக்கும். அதனால் என்ன குடஞ்சி கட் பண்ணுறது, எதுலேருந்து எது வரையும் குடஞ்சி கட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்ல, அதுக்கான அளவு இந்த 1.5 இன்ச் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் டச் பண்ணாதீங்க, அது விட்டுடுங்க. இங்கே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு ரெடி அளவுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஃப்ரண்ட்லேயே குடையிறத கட் பண்ணிடணும். இப்போ இதில் நான் வரைகிறேன். இந்த இடம் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவுலேருந்து சென்டர் பாயிண்ட்டு இங்கே வச்சு இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? இப்போ இங்கே இருந்து இந்த ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஒரு லைன். சரியா? அதே மாதிரி இங்கேருந்து இந்த அளவுக்கு ஒரு லைன். சரியா? இப்படி வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த அளவுலேருந்து தான் மார்க் பண்ணணும். ஓகேவா? இப்படி வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ எல்லா பீஸ்லேயுமே இப்படி வரைஞ்சி கட் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு பேக்கில் குடைய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஸ்லீவ் அப்படி ரெண்டாக விரிச்சிட்டு ஃப்ரண்ட்டு பீஸ் மட்டும் ஒரு சைடு மட்டும் இப்படி விரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு சைடு மட்டும் நீங்கள் குடஞ்சி கட் பண்ணால் போதும். ரெண்டு பீஸ்லேயுமே அந்த சைடு இருக்கிற பீஸ்லேயுமே நீங்கள் குடஞ்சி கட் பண்ணணும் கிடையாது. ஃப்ரண்ட் பீஸில் மட்டும் குடஞ்சி இப்படி கட் பண்ணால் போதுமான அளவு. இப்போ இதை இப்படி குடஞ்சி கட் பண்ணுறது இதோட ஸ்டாப் பண்ணிடணும். இந்த அளவு சென்ட்ரு வரையும் போகக்கூடாது. இதோடய கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிங்க. ஏன் அப்படி இங்கே ஒரு அர்க்காத் பண்ணணும், இது தேவையே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இதுதான் வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் பீஸ். சரியா? அதை நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த அர்க்காத். ஃப்ரண்ட் பீஸை ஃப்ரண்ட்டில் வர மாதிரி ஜாயின் பண்ணணும். அது நம்மளுக்கு தெரியும், நம்மளை அடையாளப்படுத்துறதுக்காக தான், ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த அர்க்காத். ஓகேவா? இதுதான் பேக் பீஸு, இது ஃப்ரண்ட் பீஸ். ஓகேவா? ஸ்லீவில் ஏதாவது டவுட்டு இருக்குது, இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்லீவில் எந்த மிஸ்டேக் வருதுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான கிளியரான ஒரு வீடியோ போடுறேன். சரியா? Okay, tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.